ஹாய் நண்பா நண்பீஸ், வாகன ஓட்டிகளுக்கெல்லாம் ஒரு முக்கியமான அப்டேட்டு. முக்கியமாக வந்து நான்கு சக்கர வாகனம் மேலே ஓட்டுறீங்கன்னா இந்த அப்டேட் தெரிஞ்சுக்கோங்க. இந்த நான்கு சக்கர வாகன ஓட்டிகளுக்கெல்லாம் அந்த FASTag பற்றி தெரிஞ்சிருக்கும். FASTag இல்லாமல் டோல்கேட் வந்து கிராஸ் பண்ண முடியாது. அப்போ கிராஸ் பண்ணி ஆகணும்னா டபுள் பேமெண்ட் பே பண்ணி கிராஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த FASTag பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து மூணாயிரம் ரூபாய் பாஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஆனுவல் பாஸ்ன்றது கொண்டு வந்திருக்காங்க. இது யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம், என்னென்ன தகுதி இருக்கும் இதெல்லாம் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நடைமுறையில் இருக்க முந்நூற்றி நாற்பது ரூபா மாதாந்திர பாஸ் பற்றியும் பார்க்கலாம். இந்த மூணாயிரம் ரூபா பாஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா அது வந்து இப்போ ரீசெண்டாக அனௌன்ஸ் பண்ணாங்க. இது எப்போ நடைமுறைக்கு வருதுன்னா ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி முதல் நடைமுறைக்கு வருதுன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகஸ்ட் பதினஞ்சு முதல் அமலுக்கு வரப்போகுது. நாடு முழுவதும் இது அமலுக்கு வரப்போகுது. யாரெல்லாம் பயன்படுத்தலாம் கேட்டிங்கன்னா பர்சனல் யூஸுக்காக தனிநபர் பயன்பாட்டு வாகனங்கள் மட்டும் பயன்படுத்தலாம். காரு, ஜீப்பு, வேனு, வணிகம் அல்லாத வாகனங்கள் பயன்படுத்தலாம். வணிகம் சார்ந்ததாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இது பயன்படுத்த முடியாது. இந்த பாஸோடைய அமௌண்ட் பார்த்தீங்கன்னா மூணாயிரம் தான். மூணாயிரம் எடுத்தால் ஒன் இயர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மூணாயிரம் பாஸை வந்து எப்போ நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணுறீங்கன்னா அந்த டேட்லேருந்து ஒன் இயர் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இரநூறு முறை யூஸ் பண்ணிக்கலாம். இது ரெண்டுத்தில் வந்து எது முன்னாடி முடியுதோ அது வரைக்கும் வந்து உங்கள் வேலிடிட்டி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒன் இயருக்கு முன்னாடி இரநூறு முறை நீங்கள் வந்து டோல்கேட் கிராஸ் பண்ணி வந்துட்டிங்கன்னா நீங்கள் திருப்பி பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதோட வேலிடிட்டி முடிஞ்சிச்சு. இல்லை நீங்கள் வந்து நூறு முறை தான் யூஸ் பண்ணியிருக்கீங்க, ஆனால் ஒன் இயர் முடிஞ்சிருச்சுன்னா அதுவும் பார்த்தீங்கன்னா வேலிடிட்டி முடிஞ்சிருச்சு. நீங்கள் அகைன் ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்கும், பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் முக்கியமான செக் பார்த்தீங்கன்னா பயன்படுத்தக்கூடிய வரம்புன்னு ஒன்று வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து இந்த மூணாயிரம் பாஸ் எடுத்துகிட்டு இந்தியாவில் இருக்க எல்லா டோல்கேட்லாம் போக முடியாது. உங்கள் வீட்டில் இருந்து அறுபது கிலோமீட்டர் சுற்றளவு இருக்க சுங்கச்சாவடியில் மட்டுமே பயணிக்க முடியும். அது வரைக்கும் தான் இந்த பாஸ் செல்லும். இந்த FASTag வச்சுக்கிட்டு நீங்கள் வேறு ஊருக்கு அறுபது கிலோமீட்டருக்கு மேலே நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக அங்கே பே பண்ணி தான் ஆகணும். இது வந்து உங்களுக்கு நியரஸ்ட் இருக்க டோல்கேட்டில் மட்டும்தான் இந்த பாஸ் செல்லுன்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் மிகப்பெரிய ட்விஸ்ட்டு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மூணாயிரம் ரீசார்ஜ் பண்ணுறீங்கன்னா அதை வந்து இரநூறு டைம் யூஸ் பண்ணுறீங்கன்னா மூணாயிரம் டிவைட் பை இரநூறு போடுறப்ப பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா வருது. இந்த பரவாயில்ல, என்னடா இவ்வளோ கம்மியான ரேட்டுக்கு வந்து கொடுக்குறாங்களே பார்த்தா இதில் வந்து ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. இதை வந்து நியரஸ்ட் டோல்கேட்டில் மட்டும்தான் பயன்படுத்த முடியும்னு சொல்லிட்டாங்க. இதுதான் மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட்டு. அதாவது இது வந்து உள்ளூர் மக்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதிகமாக வந்து ட்ராவல் பண்ணுறவங்க, உள்ளூர்லேயே பார்த்தீங்கன்னா அதிகமாக ட்ராவல் பண்ணுறவங்க, ஸோ அவங்களுக்குலாம் வந்து இந்த பாஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து இரநூறு முறை ட்ராவல் பண்ணுறப்போ ஒரு ட்ராவலுக்கு பதினஞ்சு ரூபா தான் பே பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த பாஸ் வந்து எப்படி அப்ளை பண்ணி வாங்குறதுன்னு பார்த்தீங்கன்னா Rajmarg Yatra ஒரு ஆப் இருக்குது. அது மூலமாக நீங்கள் வந்து ஆக்டிவேஷன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா என்ஹெச்ஏஐ மத்திய சாலை போக்குவரத்து அமைச்சகம் வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா இதுக்கான லிங்க் இருக்கும். அதில் போய் நீங்கள் வந்து ஆக்டிவேஷன் பண்ணிக்கலாம். இந்த பழைய திட்டம் பார்த்தீங்கன்னா மாதாந்திர பாஸ் திட்டம் இருக்குது. அது முந்நூற்றி நாற்பது ரூபா. இது வந்து ஒரே சுங்கச்சாவடிக்கு மட்டும்தான் இது பொருந்தும். உங்கள் ஊரில் வந்து ஒரு சுங்கச்சாவடி இருக்குது, நீங்கள் அதிகமாக அந்த டோல்கேட்டை வந்து நீங்கள் கிராஸ் பண்ணி போயிட்டு வரீங்கன்னா இந்த பாஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். மாதம் முந்நூற்றி நாற்பது ரூபாய் செலுத்தி ஒரு மாதம் ஃபுல்லாக நீங்கள் எத்தனை வாட்டி வேணும்னாலும் இலவசமாக பயணிக்கலாம். ஆனால் இது ஒரு சுங்கச்சாவடிக்கு மட்டும்தான் செல்லுபடியாகும். இதுக்கு நீங்கள் ration card, R C book, voter I D இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த டோல் பிளாசாவில் போயிட்டு சப்மிட் பண்ணிங்கன்னா அவங்க வந்து பதிவு பண்ணிப்பாங்க. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கணும். உங்கள் வெஹிக்கிளை வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இது செல்லுபடியாகும். நீங்கள் வேறு ஊரில் வண்டியை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு இங்கே எடுத்துகிட்டு வந்து இதுக்கு அப்ளை பண்ண முடியாது. சேம் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும், அந்த ஊரோட ரிஜிஸ்ட்ரேஷன் இருந்தால் தான் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா உள்ளூர் வாகனங்களுக்கு சிறப்பு சலுகையும் கொடுக்குறாங்க. உள்ளூர் பதிவு பெற்ற வாகனங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாதி அமௌண்ட் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. எக்ஸாம்பிளுக்கு எழுபது ரூபா வசூல் பண்ணுறாங்கன்னா அதில் பாதி பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபா தான் வந்து உள்ளூர் வாகனங்களுக்கு வசூல் பண்ணுறாங்க. இந்த மூணாயிரம் வருடாந்திர பாஸ் திட்டம் வந்து யாருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு கேட்டிங்கன்னா உள்ளூர் மக்களுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உள்ளூர் மக்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க நியர்பை வந்து டோல்கேட் எதனா இருக்குது, அதிகமாக அவங்க ட்ராவல் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அவங்க இரநூறு முறை ட்ராவல் பண்ணால் கூட ஒரு ட்ராவலுக்கு பதினஞ்சு ரூபா தான் ஆகுது. ஸோ அவங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா இது நாடு முழுக்க பயணிக்க இந்த திட்டம் வந்து இது பொருந்தாது. உங்கள் வீட்டில் இருந்து அறுபது கிலோமீட்டர் சுற்றளவு மட்டுமே செல்லுபடியாகும் சொல்கிறாங்க. இருந்தாலும் இதே விஷயமான கைட்லைன்ஸ் பார்த்தீங்கன்னா முழுசாக வெளியே வந்தால் தான் தெரிய வரும். ஏன்னா நிறைய டோல்கேட் பார்த்தீங்கன்னா அறுபது கிலோமீட்டரில் இருக்குது, ஒரு சிலர்லாம் அறுபத்தி ஒன்று இருக்குது, ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. எந்த சுங்கச்சாவடிக்கெலாம் இது பொருந்துமா, இல்லை எந்தெந்த சுங்கச்சாவடிக்கு பொருந்தும், இதெல்லாமே தெளிவாக கைட்லைன்ஸ் வெளியிட்டால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிய வரும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது விஷயமா உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.